தெய்வத்தின் குரல் முதல் பாகம் தெய்வத்தின் குரல் முதல் பாகம் அத்வைதம் அத்வைதமும் அணு விஞ்ஞானமும் மனித வாழ்வு உள்ளவரையில் ஆசை உண்டு துன்பம் உண்டு பயம் உண்டு துவேஷம் உண்டு இவற்றிலிருந்து விடுபடுவதே மோட்சம் அத்வைத அனுபவத்தால் தான் பாசமும் துன்பமும் பயமும் துவேஷமும் நிவர்த்தியாகி மோட்ச ஆனந்தத்தை இங்கேயே அனுபவிக்க முடியும் நமக்கு அந்நியமாக இன்னொரு வஸ்து உள்ள போதுதான் அதனால் துன்பம் அதனிடம் ஆசை அல்லது பயம் அதன் மீது துவேஷம் இவை உண்டாக்க முடியும் இன்னொன்று இல்லை காண்பன எல்லாம் ஒரே பரமாத்மா என்ற அத்வைத ஞானம் அனுபவமாக வந்துவிட்டால் அப்புறம் ஆசையும் பயமும் கோபமும் துயரமும் ஏற்பட வழியேது தேலும் பாம்பும் இப்பொழுது நமக்கு துன்பம் தருகின்றன நாமே தேலாகவும் பாம்பாகவும் இருந்தால் இந்த துன்பம் இராது அல்லவா எல்லாம் நாமே என்ற உணர்வு வந்துவிட்டால் எப்போதும் சுவாபமான ஆனந்தம் தான் இருக்கும் அதுதான் நிலை சரீரம் நசித்து போன பின் மோக்ஷம் என்று எங்கேயோ ஒரு இடத்துக்கு போக வேண்டும் என்பதில்லை அனைத்தும் ஒன்றே என்ற அத்வைத ஞானம் சித்தித்தாலே இங்கேயே இப்பொழுதே மோக்ஷத்தில் இருப்போம் அனைத்தும் ஒன்று என்பது எப்படி சரியாகும் இத்தனை மாறுபாடுள்ள நானாவித வஸ்துக்களை பிரத்யட்சமாக பார்க்கிறோமே என்று தோணலாம் ஒன்று நாம் பிரத்யட்சமாக காண்பது சத்தியமாக இருக்க வேண்டும் அல்லது வேதாந்தம் சொல்லுவதும் ஞானிகளின் அனுபவமான அத்வைதம் சத்தியமாக இருக்க வேண்டும் சத்தியமாக இருப்பது எதுவோ அது மாறாத சாந்தியும் ஆனந்தமும் நிறைவும் தர வேண்டும் நம் பிரத்யக்ஷ வாழ்க்கையில் இந்த சாந்தியும் ஆனந்தமும் நிறைவும் இல்லையே வேதாந்தம் சொல்லுகிற தானே அவை இருக்கின்றன அவை அனுபவிக்கும் ஞானிகள் தான் மற்ற ஜனங்களுக்கும் உள்ள துன்பமும் சஞ்சலமும் இல்லாமல் எப்பொழுதும் சாந்தியாக எப்பொழுதும் திருப்தியாக எப்பொழுதும் ஆனந்தமாக நிறைந்திருக்கிறார்கள் இதிலிருந்தே எல்லாம் ஒன்று என்ற அத்வைதமே சத்தியம் என்றாகிறது அல்லவா சொப்பனத்தில் எத்தனையோ வஸ்துக்களை பார்க்கிறோம் நாம் இழுத்து கொண்டவுடன் அவை எல்லாம் என்ன ஆயின சொப்பனம் கண்ட ஒருத்தன் மட்டும்தானே தானே என்று நிற்கிறான் அப்படியே இந்த லோகமெல்லாம் ஒரு சொப்பனம்தான் மாயை நீங்கி ஞான நிலையில் விழ்த்து கொண்டால் அப்பொழுது ஒரே பரமாத்மா மட்டுமே எஞ்சி நிற்பதை அனுபவிக்க முடியும் காண்கிற உலகம் பலவிதமாக இருந்தாலும் ஒன்றே தான் இத்தனையும் ஆகியிருக்கிறது என்பதை நவீன சயின்ஸ் தெளிவாக ஒப்புக்கொண்டு நிலைநாட்டுகிறது ஐம்பது வருடங்களுக்கு முன் உலக வஸ்துக்கள் எல்லாம் எழுபத்தி ரெண்டு மூலப்பொருட்களுக்குள் அடங்குவதாக சயின்ஸ் சொல்லி வந்தது இந்த மூலப்பொருட்கள் ஒன்று கொண்டு மாறுபட்டவை என்பதே அன்றைய கருத்து ஆனால் இப்பொழுது அணு பற்றிய அறிவு விருத்தியான பின் இந்த மூலப்பொருட்கள் எல்லாமும் கூட வேறு வேறான பொருட்கள் அல்ல என்றும் ஒரே சக்திதான் இவை எல்லாவுமாக உள்ளது என்று சயின்ஸ் நிபுணர்கள் நிலைநாட்டியிருக்கிறார்கள் பொருள் டேன் சர் ஜேம்ஸ் ஜீன் போன்ற பிரபல சயின்ஸ் நிபுணர்கள் உபநிஷதமும் சங்கர பகவத் பாதாலும் உபதேசித்த அத்வைத்த சித்தாந்தத்துக்கு மிகவும் நெருங்கி வந்துவிட்டார்கள் உலகம் மாயை என்ற அத்வைதம் கூறுவதற்கு பொருள் யாதெனில் உலகம் இறுதி சத்தியம் அல்ல இது விவகாரத்துக்கு மட்டுமே சத்தியம் இதனுடைய இருப்பும் பிரம்மம் என்ற ஒன்றை சார்ந்ததே என்பதுதான் இதையே மேசோன சயின்ஸ் நிபுணர்களும் சொல்லுகிறார்கள் பிரம்மமே பாரமாத்திக சத்தியம் உலகம் விவகாரிக்க சத்தியமே என்ற அத்வைதம் சொல்லுவதை தான் இவர்கள் உலக இயக்கமெல்லாம் இன்னொன்றை சார்ந்தவை தான் முழு உண்மை அல்ல என்கிறார்கள் சக்தியும் பொருளும் ஒன்று என்ற பெரிய உண்மையைக் கண்ட அணு விஞ்ஞானிகள் அந்த அறிவை கொண்டே அணுகுண்டை கண்டுபிடித்தார்கள் என்பதுதான் துக்கமாக இருக்கிறது வெளி உலக வஸ்துக்களை குறித்து சயின்ஸால் நிலைநாட்டப்படும் அத்வைதம் புத்தி மட்டத்தோடு நின்றதன் அனர்த்தனம் இது சயின்ஸின் அத்வைதம் வெறும் அறிவோடும் வெளி உலகத்தோடும் மட்டும் நிற்காமல் வெளி உலகத்துக்கு காரணமான உள் உலக உண்மையையும் ஆராய்ந்து புத்தியோடு நிற்காமல் மக்களின் பாவனையிலும் தோய வேண்டும் ஜீவகுலம் எல்லாம் ஒன்றுதான் என்ற ஞானமும் சயின்ஸ் வழியாக ஏற்பட்டால் அணுகுண்டை தயாரித்த நவீன சயின்ஸே ஆத்மஹானிக்குப் பதிலாக மகத்தான ஆத்மக்ஷேமம் செய்ததாகவும் ஏற்படும்